Friends, happy morning. Vegetables நமக்கு எப்படி நல்லதோ அதே மாதிரி தான் நம்ம பிள்ளைங்களுக்கும். பிள்ளைங்கன்னா யாரும் இல்லைங்க, நம்ம குட்டீஸ், எங்கள் பசங்க, சுட்டீஸ் சுட்டீஸ், எங்கள் சுட்டி பசங்களுக்கு இப்போது கேரட் கொடுக்க போகிறேன். கேரட் இது மட்டும் எவ்வளோ இன்ட்ரெஸ்டாக சாப்பிட்றாங்க மட்டும் பாருங்களேன். ரா இந்த miss, no no, wait wait Rosie, wait wait tiger, good bye Noora, good bye. பாரு எடுத்துட்டாவோ. மில்க்கு, டைகர், மில்க்கு, சில்க்கு எல்லாருக்கும் கொடுத்துட்டேன். கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகிட்டேன், மாற்றி மாற்றி பாருங்கள் எவ்வளோ இன்ட்ரெஸ்டாக சாப்பிட்றாங்க பாருங்கள். கேரட்டும் அவ்வளோ இஷ்டம் அவங்களுக்கு. இதே மாதிரி வெஜிடபிள்ஸ், அவங்களுக்கு பிடிச்ச வெஜிடபிள்ஸ் எதுன்னு பார்த்து நம்ம வெறும் நான்வெஜ் மட்டும் கொடுக்கக்கூடாது. பிள்ளைங்களுக்கு இது மாதிரி கேரட்டும் கொடுக்கணும். கேரட் பாருங்கள் எவ்வளோ அழகாக சாப்பிட்றாங்க. என்ன வெஜிடபிள் விரும்பி சாப்பிட்றாங்க பாருங்கள். எங்கள் பிள்ளைங்க வந்துட்டு கேரட், வெள்ளரிக்காய் அந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் சாப்பிடுவாங்க பாருங்கள். அந்த மாதிரி சாப்பிட்டாங்களாம். இன்னைக்கு கம்மியாக தான் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒரு பாக்கெட்டை வாங்கி கொடுப்பேன், அழகாக சாப்பிட்ருவாங்க. 20 ரூபான்னு சொல்லி ஒரு கவரு விற்றுட்டு வருவாங்க, அதே நான் கொடுத்துருவேன். சூப்பராக சாப்பிட்ருவாங்க. இன்னைக்கு இருந்தது வீடியோக்காக எடுத்து நான் அவங்களுக்கு கட் பண்ணி கொடுத்தேன். இதே மாதிரி பசங்களுக்கு வெஜிடபிள்ஸ் நிறைய கொடுங்க, ரொம்ப ஹெல்த்தியாக இருப்பாங்க, ரொம்ப உடம்புக்கு நல்லது. நான்வெஜ் மட்டும் கொடுக்கறது ஹெல்த்தி கிடையாது. Okay friends, bye, see you மக்களே.